இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம பைரவியோட சதி திட்டத்தில் இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை நம்ம கார்த்திக்கு தெரியப்படுத்திட்டாங்க. ஏன்னா நம்ம கார்த்திகே தெரியாமல் அவனுடைய அக்கௌண்ட்லேருந்து, கம்பெனியோட அக்கௌண்ட்லேருந்து ஒரு லட்ச ரூபாய் பணத்தை இந்த சிந்தாமணி அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு வார்த்தை கூட நம்ம கார்த்திக் சொல்லாமல் ஷாப்பிங் போயிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நாளுக்காக தாங்க நம்ம பைரவி காத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ வரப்போகிற எபிசோடில் எல்லாமே நம்ம பைரவிக்கு சாதகமாக தான் நடக்குது. ஏன்னா நம்ம பைரவியை பகைச்சிக்கிட்டு கண்டிப்பாக அந்த ஒரு வீட்டில் நம்ம அஞ்சலியாலையும் இந்த சிந்தாமணியாலும் நிம்மதியாக இறக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இவ்வளோ நாளாக வந்துட்டு பண்ணிட்டு இருந்த எல்லா பிரச்சனைக்குமே வந்துட்டு இப்போ ஒரு முடிவு தெரிய போகுதுங்க. ஏன்னா நம்ம அஞ்சலி வந்துட்டு அவளுடைய சுயரூபத்தை இழக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திகே தெரியாமல் ஒரு லட்ச ரூபாய் பணத்தை கம்பெனிலேருந்து எடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்போ ஷாப்பிங் போனது மட்டும் இல்லாமல் உனக்கு சேர்மன் பதவி கிடச்சதும் எல்லாமே வந்துட்டு திமிரு ஏறிடுச்சா. ஏன்னா அந்த ஒரு லட்ச ரூபாய் பணத்துக்காக நம்ம வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பண்ணோம், நீ சொன்னன்ற ஒரு காரணத்தினால தான் எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லாமல் கம்பெனியும் இந்த ஒரு சேர்மன் பதவியும் உன்னுடைய பேருக்கு நான் மாற்றினேன். ஆனால் உன்னுடைய லீலைகளை வந்துட்டு இப்போ தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். எதுக்கு ஒரு லட்ச ரூபாய் பணத்தை வந்துட்டு நீ உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு போட்டது மட்டும் இல்லாமல் ஷாப்பிங் எதுக்கு போயிருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் வரப்போகிற எபிசோடில் பயங்கரமான வந்துட்டு ஒரு முறையில் நம்ம அஞ்சலியை கண்டிக்க போகிறாங்க. ஆனால் இந்த சிந்தாமணி வச்சுட்டு இருக்கிற நாடகத்துக்கு கண்டிப்பாக ஒரு அளவே இல்லைங்க. ஏன்னா மாப்பிள்ளை உங்களுக்கு தேவையான பொருட்கள் தான் வந்துட்டு வாங்க போனோம், மற்றபடி வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் எல்லாருமே வந்துட்டு உங்கள் எங்களுக்கு எதிராக தான் வந்துட்டு உங்களுக்கு பொய் பொய்யாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் பண்ணாத கூட பண்ணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு இது நல்லதுக்கு இல்லை. அஞ்சலியை வந்துட்டு நீங்கள் கேள்வி கேட்குறது கரெக்டு தான், ஆனால் தனிப்பட்ட முறையில் கேள்வி கேட்கணும், மற்றவங்களை வச்சுட்டெல்லாம் கேள்வி கேட்காதுன்ற மாதிரி நம்ம பைரவியை குத்தி காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பைரவியோட சுயரூபம் இப்போ வரைக்கும் இந்த சிந்தாமணிக்கு தெரியலைங்க. போதும் நிறுத்திடி, நீ இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் கார்த்திக் வந்துட்டு என்ன மதிக்காமல் போனான். ஏன்னா இந்த அஞ்சலியோட நாடகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி நான் கூடிய சீக்கிரத்தில் வைக்குவேன். நீயும் இந்த அஞ்சலியும் சேர்ந்து கார்த்திகோட மனசை மாற்றணும் மட்டும் இல்லாமல் மைக்கு அவங்ககிட்ட இருக்கிற மொத்த சொத்து மதிப்பையும் ஏமாற்றிட்டு போகலான்னு தானே திட்டம் போட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வந்துட்டு என்ன தெரியும்? அந்த ஒரு கம்பெனியில் கால் வைக்கிறதுக்கு உங்கள் மக இந்த அஞ்சலிக்கு தகுதியே கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு நிலைமையில உன்னுடைய விஸ்வரூபத்தையும் சுயரூபத்தையும் ஒட்டு மொத்தமாக நான் அழிப்பேன். திரும்ப உன்னை அந்த ஒரு வீட்டுக்கு வந்துட்டு அனுப்பிச்சிட்டு போகிறேன். ஒன்றுமே இல்லாமல் ஒரு நாய்களை இருந்துங்க நீங்கள் உங்களை இந்த ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு வந்து இப்படி பார்த்ததுக்கு என் காலை வந்துட்டு பிடிச்சிட்டு நக்கிட்டு இருந்த இந்த அஞ்சலி இப்போ என் கழுத்தை பிடிச்சி ஏறி மெரிச்சிட்டு இருக்கா. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னுடைய சுயரூபம் தான். அதே சமயம் நீங்கள் என்ன பண்ணாலும் வந்துட்டு இந்த கார்த்திக் பார்த்துட்டு இருப்பான்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய லீலைகளை வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்காகவே தான் நான் திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறேன். எல்லா பதவியும் போயிட்டு என்கிட்ட இருந்த தன்னம்பிக்கையும் போயிட்டு மரியாதை போயிட்டு எல்லாமே போயிட்டு எதுக்கு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கேன்? கண்டிப்பாக இந்த இலக்கியா மட்டும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தாவா ஆட்டி படைக்கிறது அவளே போதும். அவள் இல்லாத ஒரு தருணத்தில் திட்டம் போட்டு ஆடிட்டு இருக்கீங்க அம்மாவும் புள்ளியும். உங்களுடைய வந்துட்டு இந்த ஒரு ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரத்தில் முற்றுப்புள்ளி வைக்குவேன். ஏன்னா நீ என்ன தான் பண்ணியிருந்தாலும் கார்த்திக் வந்துட்டு எல்லாத்தையுமே நம்பிட்டு ஏமாந்துட போகிறதில்ல. அதை புரிய வைக்கிறது தான் நான் இருக்கேன். கார்த்திக் ஒரு முட்டாள்தனமான ஒரு முட்டாள்காரன் தான், ஆனால் அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இருந்தும் அவனை வந்துட்டு இவ்வளோ ஈஸியாக வந்துட்டு உங்களால் ஏமாற்ற முடியாது. அவனுக்கு வந்துட்டு சந்தேகம் வர்ற மாதிரி வந்துடுச்சு, கண்டிப்பாக அது யாராக இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டான்னு அவ்வளோ ஆணித்தனம் வந்துட்டு சொல்லி தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த கார்த்திகோட சுயரூபத்தை இந்த அஞ்சலியை வீட்டை விட்டு வெளியே விரட்டணுங்க. ஏன்னா ஒரு லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தப்பு பண்ணாலும் கண்டிப்பாக இந்த சிந்தாமணியும் இந்த எஸ்எஸ்கேவும் சமாளிச்சிருவாங்கன்ற ஒரு தன்னம்பிக்கையில் தாங்க இவ இவ்வளோ தைரியமாக சுற்றிட்டு இருக்கா. ஆனால் அந்த ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணத்துக்காக வீட்டை விட்டு வெளியே இருக்கிற நம்ம இலக்கியாவும் கௌதமும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு ஒரு செகண்ட் கூட இவ யோசிச்சு பார்த்துருக்க மாட்டா. ஆனால் இது எல்லாமே வந்துட்டு நம்ம கௌதம் போட்ட பிச்சை தாங்க. ஏன்னா கம்பெனி ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு வீட்டுக்காக நைட்டாக பகலை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு முன் அனுபவமே இல்லாமல் பணக்காரன்ற நினப்பில் வாழ்ந்துட்டு இருக்க அந்த அஞ்சலி. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான முடிவை வந்துட்டு நம்ம கார்த்திக்கும் நம்ம பைரவியும் தாங்க எழுத போகிறாங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் அஞ்சலியோட லீலைகளை ஒட்டு மொத்தமாக அழிக்கணும்.